ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா மாம்பழ கேசரிங்க. இது ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்கள் எல்லாருக்குமே. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாம்பழத்தை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். அதில் முக்கால்வாசி இந்த மாதிரி அரைக்கிறதுக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக எடுத்து தனியாக அப்படியே வச்சுடுங்க. இது எதுக்குன்னா நம்ம கடைசியாக இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும் கேசரியோடு சாப்பிடும்போது. இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. இப்போ இதை வெறும் கடாயில் நெய் எதுவும் ஊற்ற வேணாம். வெறும் கடாயில் லேசாக, அதாவது வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வாசம் வர அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு தட்டில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. இதையும் லேசாக இந்த மாதிரி கோல்டன் கலர் வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இது கூட கிஸ்மி திராட்சை, பாதாம், உங்களுக்கு தேவையான நட்ஸை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதே கப்பில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கப்புக்கு ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும் இந்த பதம். இப்போ இதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் அதை கூட பாலில் ஊற வச்சு இதில் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்ல கலர் கொடுக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இப்போ இந்த நேரம் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கலக்கிக்கிட்டே போடணும், இல்லைனா கட்டி பட்டுரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அரைச்சி வச்சுருக்க மாம்பழத்தை இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். சீக்கிரமாக வேகாமையே நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு கப்லேருந்து ரெண்டே கால் கப்பு வரைக்கும் நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் இலகி வரும்.
நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்க விட்டுறாதீங்க. இப்போ நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் அதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துப்போம். அப்போ தான் ஸ்வீட் நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக இதில் கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாம்பழத்தை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே வாயில் கடிப்படும் போது அருமையாக இருக்கும். மாம்பழத்தை அதிகமாக வேக விட்டுறக்கூடாது, நீங்கள் கடைசியாக மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்து இதை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இதை அதிகமாக வேக விட வேணாம், ஏன்னா மாம்பழம் கடைசியாக நம்ம சேர்க்கறது அது வேகாமல் வாயில் கடிப்பட்டால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய்யெல்லாம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேங்க, அதனால் இது கொஞ்சம் ஹெல்த்தியானது தான். உங்களுக்கு நெய் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பும் இதில் சேர்த்து கிளறி விட்டு இறக்க வேண்டியது தான். அருமையான மாம்பழ கேசரி ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மாம்பழத்துக்கு பதிலாக இதை பைனாப்பிள்ளையும் வச்சு செய்யலாம், அது இன்னும் அருமையாகவும் இருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்குது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் குக்கிங் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.